ஏய்,
ஐயோ, நீர் யானை, நீர் யானை.
நான் யானை இல்ல, மனுஷன்தான். எத்தனையோ பேர் குளிக்கும் போது நான் கரையிலிருந்து பார்த்திருக்கேன். இந்த பொன்தாமரை குளிக்கும் போது என்னால பொறுக்கவே முடியல. அதான் பொங்கி வந்துட்டேன்.
ஐயோ, என்ன விடு. இரு இரு, எங்க அண்ணன் கிட்ட சொல்றேன், அவர் பொங்கி வருவார்.
சரிதான் போடி.
சத்தம் பாட்டா.
ஊத்துட்டு சூடா இருக்கும்போது குடிச்சிட்டு போங்கடா. குடி குடி குடி. இந்தா மிச்ச கூலி. குடி குடி போ. குடி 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 சீக்கிரம். இந்தா கூலி. வாங்க போ போ.
ஏன் சந்தனப்பட்டி, அந்த சூலூர் கவுண்டருக்கு 2 லோடு சரக்கு அனுப்பிச்சோனே, அனுப்பிச்சியா?
சரக்கா?
அத்தாயா கள்ள சராயா?
இந்தாங்க, இதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
என்ன ஐயா வேண்டாம்?
என்ன வேண்டாமா? இந்த காய்ச்சறது, கடத்துறது, பொண்களை கற்பழிக்கிறது, இதெல்லாம் நம்ம உத்தியோகம் இல்ல. இதெல்லாம் அந்த கட்டப்பைய ராமநாத உத்தியோகம். நான் ஒரு கௌரவமான காரியதரிசி. நம்ம உத்தியோகம் எல்லாம் துறக்கிறது, மூடுறது.
இப்ப என்ன சந்தனப்பட்டி சொல்லிட்டான் இப்படி கோவப்படுற?
அட கையெடுங்க.
அவனுங்க எல்லாம் சில்லற பயலுக, சில்லறையெல்லாம் ஏமாத்துறானுங்க, ஒண்ணும் நம்ப முடியல. அதுக்கு தான் உன்னை அனுப்பலாம்னா நீ கௌரவமான காரியதர்சி, தொழில் சுத்தமா இருக்கும்ல?
தொழில் சுத்தமா இருக்கிறதுக்கு நம்ம என்ன பார்பர் ஷாப்பா வச்சு நடத்துறோம்? அங்க பாருங்க தொழில் சுத்தத்தை. குடிக்கிறது நக்கிறதுமா இருக்கானுங்க.
டேய் தாடி,
திரும்ப மாட்டானே. இப்ப பாருங்க. டேய் கேடி, பாத்தீங்களா?
ஐயா
லோடெல்லாம் ஏத்தி வச்சாடா.
ஏத்தியாச்சுங்க.
டேய், நீங்க ஏத்துன லோட கேட்கல, இவரு லாரியில ஏத்தியாச்சான்னு கேக்குறாரு.
அதுக்கு தான் ராமநாதம் இருக்கான்.
சரி, சரக்கெல்லாம் ருசி பார்த்தாச்சா?
நம்ம வட்டாரத்துல இப்படிப்பட்ட சரக்கு கிடையாதுங்க.
ஏன் ISI முத்திரை ஊத்திருக்கா?
கலர் தாங்க வெள்ள, மத்தபடி பிராந்திங்க.
அப்படி போடு. இவனை விட்டா வெள்ள பிராந்தின்னு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதியே பண்ணிடுவானுங்க.
குடிக்க மாட்டேன்,
போட்டுறாதீங்க.
குடியா
அது யாரப்பா குடிக்க மாட்டேன்னு
குடிக்க மாட்டேன்,
குடியா
சொல்றவன்? நம்ம ஊர்ல இப்படி ஒரு உத்தம
குடிக்க மாட்டேன்,
குடியா,
புத்திரனா?
குடிக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன்.
அடம் பிடிக்காம குடியா.
டேய், படிக்க மாட்டேன்னு சொன்னாலும் விட்டுருவோம், ஆனா குடிக்க மாட்டேன்னு சொன்னா விடவே மாட்டோம். ஏன்டா குடிக்க மாட்டீங்க?
வீட்டுல பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, இந்த கூலியை வாங்கி தான் மருந்து வாங்கணும்.
இதுவும் மருந்து தாண்டா. வாங்கிட்டு போய் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் ஊத்தி குடுங்கடா, நாசமா போனவனுங்களா.
உங்ககிட்ட என்ன பேச்சு? ஐயா நம்ம வயல்ல வேலை செய்யறேன், தினசரி கூலி 20 ரூபான்னு சொல்றாங்க, 10 ரூபா தர்றாங்க. மீதி கேட்டா ஒரு கிளாஸ் சாராயத்தை கொடுத்து சரியா போச்சுன்றாங்க. இது என்னங்க நியாயம்?
டேய், அவன் நியாயத்தை சொல்றான், அவனுக்கு 20 ரூபா கொடுத்து அனுப்பு.
ஐயா நீங்க நல்லா இருக்கணையா.
அப்ப நான் நல்லா இருக்க மாட்டாடா?
டேய் தாடி, அவன் குடும்பத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்க?
என்ன 6 பேர், 3 பேர்.
வயசு பிள்ளைங்க அந்த 3 பேர்த்த விட்டுட்டு மத்தவங்களை எல்லாம் தீர்த்து கட்டிரு.
சரிங்க.
அப்படி போடு.
வேலு, அன்னைக்கு பஞ்சவர்ணம் உன்னை பஞ்சாயத்துல நிறுத்தி விட்டால,
நிறுத்திருந்தா பரவாயில்லையே, கன்னத்துல இப்படி அடிச்சுட்டு விட்டா.
அவளை சும்மா விடக்கூடாது, பழிக்கு பழி வாங்கணும்.
ஆமா, பழி வாங்கணும்.
என்னென்ன பண்ணலாம்?
ஐடியா வச்சிருக்கனே.
என்ன ஐடியா?
அடே, பெரிய குழியா தோண்டணும், அதுக்கு மேல சத்தியப்பட்டு மூடிடணும். பஞ்சவர்ணம் வருவா.
தங்கச்சி, இங்க ஒண்ணு தோடு விழுந்திருக்கு, அது ஒன்னதான் பாருன்னு சொல்லணும். உடனே டபக்கு டபக்குன்னு ஓடியாருவா, டபக்கடின்னு விழுந்துருவா.
ஐயோ, கீழே வந்து அடிபட்டுருமே.
அடிச்சன்னா அவன் அடிச்சால.
ஆமா, மன்னிப்பு கேட்டா தான் உள்ள இருந்து வெளியே எடுத்து விடணும்.
மன்னிப்பு கேட்கலன்னா அப்படியே விட்டுட்டு போயிருவோம்.
சிஸ்டர், நல்லா வேண்டிக்க. இது ராசியான கோயில். ஷாஜகான் மும்தாஜும் இங்கதான் வந்து சாமி கும்பிட்டு போறாங்களாம். உடனே கல்யாணம் ஆயிடுச்சான். உனக்கு ஷாஜகான் மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கணும்னு வேண்டிக்க.
கிடைச்சிட்டாரு பிரதர், கிடைச்சிட்டாரு.
என்ன ஷாஜகானே கிடைச்சிட்டாரா?
இல்ல பிரதர், அம்மாவாசை அன்னைக்கு என்கிட்ட தகராறு பண்ணான்னு சொல்லல, அந்த நிக்கிறேன்.
அப்ப நான் வர்றேன்.
காசுங்க.
கையடியா, இந்த அதிரடி அம்பலத்தை பத்தி உனக்கு தெரியாது. ஒண்ணு
அறுவாடுறா.
வெட்டாதீங்க.
நிறுத்தியா? பெரியா கைய என்னையா பண்ணாம? என் ஃப்ரெண்டு.
பாத்தியா என் செல்வாக்க?
அண்ணன் எண்ணெய் வாங்கி குடிச்சிட்டு காசு கொடுக்காம போறான். கேட்டா முறைக்கிறான்.
அப்படியா? இளநீ எவ்வளவுயா?
3 ரூபா அண்ணன்.
பிஸ்கோத்து காசு. இந்தாயா 10 ரூபா.
அண்ணன் இளநீ 3 ரூபா தானே?
இளநிக்கு 3 ரூபா, இவனை சீவறதுக்கு 7 ரூபா.
என்னது?
அதான் இனிமே இந்த வாயால இளநீ மட்டுமல்ல எதையுமே இவன் குடிக்க கூடாது.
ஐயோ,
இந்த கண்ணால எதையுமே பார்க்க கூடாது, எந்த பொண்ணையும் பார்க்க கூடாது. இவன் அப்படி இழுத்துட்டு போய் என் எதிரிலேயே சீவு. போடா.
என்னங்க என்னங்க?
வாடா சீவிடுறேன்.
போ.
வாங்கிக்கடா. ஏன்னா
ஐயா கேட்க மாட்டேன். ஐயோ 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 ஐயோ
இந்தப்பா, அந்த லெப்ட் வாயோரமா ஒரு குத்து குத்து, அந்த லெப்ட் கண்ணுக்கு மேல ஒரு குத்து குத்து,
ஐயோ, கண்ணு போச்சா?
அப்படி போடு.
போய் மன்னிப்பு கேடுறா. போடா.
கேக்குறேன். மன்னிச்சுக்குங்க மன்னிச்சுக்குங்க மன்னிச்சுக்குங்க.
எழுந்துடுறா. வாய் கண்ணு கரெக்ட். நான் சொன்ன இடத்துல கரெக்டா அடிச்சிருக்கான்.
யோ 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 யோ. ஏயா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா பட்ட பகல்ல பொம்பளை குளிக்கிறத எட்டி பாத்துட்டு இருப்ப?
ராத்திரில யாரும் குளிக்க மாட்டேங்கிறாங்களே,
யோ, குளிக்கிறது யார் தெரியுமா?
யாரு?
ரெண்டு கொலை பண்ணானே மாயாண்டி, அவனோட பொண்டாட்டி.
ஐயோ நான் இல்ல, நான் இல்ல, என் கழுத்து.
யோ, இத பாரு, இந்த விஷயத்தை நான் மாயாண்டி கிட்ட சொல்லாம இருக்கணும்னா நான் சொல்றத நீ கேட்கணும்.
நீ என்ன சொன்னாலும் கேக்குற.
அப்ப என் பின்னாடியே வா. யோ, பின்னாடி வா. என்ன?
ஓ, பின்னாடி நான் இப்படியா?
வேலு, அவசர அவசரமா சாப்பிடாதடா, விக்க போகுது.
இந்தா. யோ, ஏன் அழற?
நான் கோழியை திருடிட்டோம்னு பஞ்சாயத்துல விட போறேன்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல. இத பாரு, இந்த கோழியை நீ வித்து சாப்பிட்டாலும் சரி, வறுத்து சாப்பிட்டாலும் சரி, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ. யோ, இந்த கோழியை நான் தான் உங்ககிட்ட கொடுத்தேன்னு யார்கிட்டயாவது சொன்ன மாயாண்டி.
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். இதுல ஆம்பளை கோழி எது, பொம்பளை கோழி எது? சரி, நானே பாத்துக்கிறேன்.
என்ன பதுங்கி பதுங்கி போறான்? நம்ம கோழியா இருக்குமோ? போய் பாத்துருவோம்.
20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31, 32. 3 கோழியை காணமே.
வேலு?
3 கோழியை காணோம்.
இல்லையே, 2 கோழி தான் காணாம போயிருக்கோம்.
எப்படி சொல்ற?
கையில தான் ஒண்ணு வச்சிருக்கியே.
அடாடாடா, அப்ப 2 கோழி காணோம்.
அப்ப 2 கோழியும் தொலைச்சிட்டியா? அவ்வளவுதான் உன் வேலை போச்சு. நினைத்ததை முடிப்பவன்.
அவ்வளவுதான் என் வேலையா? ஐயோ, இப்ப 2 கோழிக்கு என்ன பண்றது? யாரு வீட்லயாவது 2 கோழி அமுக்கிடுவோம். ரெண்டு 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 வா கோழி, வேலை போயிருங்க.
அக்கா, வெட கோழி நல்லா தேய். அக்கா, எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கோழியை வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா? நல்லதா பார்த்து எட்டி பார்த்து வாங்கிட்டு வந்தேன். எனக்கு குடலு, ஈரலு, தலை, மூளை.
ஏண்டா உங்ககிட்ட இல்லாதெல்லாம் கேக்குறியா?
ஏய்யா, என் தம்பினா உனக்கு ரொம்ப கேவலமா போச்சா? என் தம்பி இன்னைக்கு வேலைக்கு போனா கூலி கைக்கு வந்ததும் உனக்கு பிடிக்குமேனு ஆசையா 2 கோழி வாங்கிட்டு வந்தாயா?
வாங்கிட்டு வந்தானா? பார்த்தா அப்படி தெரியலையே.
இந்தா இங்கதான் நிக்கிறான்
ஐயோ மாமா, காப்பாத்துங்க.
இவனே.
என்னையா விஷயம்?
தலைவரே, கோழியை 40 நாள் வளர்த்து சாமிக்கு காவு கொடுத்தா நல்லதுன்னு சொன்னாங்க. 39 நாள் வளர்த்தாங்க. 40வது நாள் இந்த படுவாவி கோழியை திருடிட்டு வந்துட்டானுங்க.
அவனை கூட்டிட்டு போய் சாமிக்கு காவு கொடுங்க.
ஐயா, இவன் கோழியை திருடிட்டு பதுங்கி பதுங்கி வரும்போதே நான் சந்தேகப்பட்டேங்க. என் மச்சான் ஊர்ல இருந்து பொட்டை கோழி கொண்டு வந்தாருங்க. அது முட்டை போடுறதுக்கு முன்னாடி இவன் திருடிட்டாங்க. எங்கெங்க முட்டை
முட்டையாவது மொட்டையாவது அதை உரிச்சு மசாலா தடவுறாள.
மச்சான்?
போய் நெஞ்சில அடிச்சுட்டு அழு.
ஐயோ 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 ஐயோ, கோழி போச்சே.
ஏய், மரியாதையா உண்மைய சொல்லு, இது திருட்டு கோழி தானே?
நான் திருடவே இல்ல மாமா,
பொய் சொன்னா கொன்னுடுவேன். சொல்றா.
ஒருத்தர் கொடுத்தாங்க.
யாரா?
கோழி விஷயத்தை யார்கிட்டயாவது சொன்ன மாயாண்டி.
ஐயா, யாரும் கொடுக்கல, நான் தான் திருடுறேன்.
உன்னை இப்படி எல்லாம் கேட்டா சொல்ல மாட்டேன். உள்ளவா, மாறு கை மாறுகால் வாங்க.
ஐயோ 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 ஐயா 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 அக்கா ஐயோ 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 அப்பா ஐயோ
திருட்டு ராஸ்கல்.
மாமா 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 அடிக்க மாமா மாமா விட்டுருங்க மாமா மாமா விட்டுருங்க மாமா.
ஏய், உர்றா. கோழி திருடுறான் இவன்.
நீங்க போங்க.
உன் முகத்துக்காக ஒரு கொன்னுடு. கோழி வாங்க கோழி.
அமாவாசை கோழி எல்லாம் திருடக்கூடாது. உன் நிலைமைய பாத்தியா? நீ தான் கோழியை திருடுன்னு அவங்க கிட்ட சொன்ன. மாமா உன்னை போட்டு அடிச்சு விட்டாரு.
உன் நேரப்பா ஏன் பேச மாட்ட?
ஆமா, இவ்வளவு அடி வாங்கியிருக்க ரத்தங்கத்தை ஒண்ணு வரக்கானமே.
உள்காயம்.
வெளிக்காய வேணுமா மாமா?
ஐயோ.